பெற்ற ஆட்சியை பயன்படுத்தி இவற்றை சட்டங்களாக, விதிமுறைகளாக, நெறிமுறைகளாக மாற்றும் பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்திருக்கிறோம். இந்த தமிழ் சமூகம் சிந்தனை ரீதியா முன்னோக்கி செல்ல நம்ம திராவிட மாடல் அரசு செய்துள்ள முன்னெடுப்புகளை சிலவற்றை சொல்லணும்னா, அனைத்து சாதிகளும் அர்ச்சனை அர்ச்சகராக ஆணைகள் வழங்கியிருக்கிறோம். சாதி வேறுபாடு மட்டுமல்ல, பாரதத்தை உடைத்து பெண்களையும் அர்ச்சகராக்கி இருக்கிறோம். தந்தை பெரியார் பிறந்த நாளையும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளையும் தமிழ்நாட்டோட முக்கிய நாளாக கருதி உறுதி எடுக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற காலனி என்ற சொல்ல அகற்ற வச்சிருக்கிறோம். சாதி பெயரால் இருக்கக்கூடிய விடுதிகளை சமூக நீதி விடுதிகளாக மாற்றி இருக்கிறோம். மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை சந்திச்சு சாதி பெயரோட இறுதி எழுத்து இர் என்று முடிவடையக்கூடியதை மாற்றம் செஞ்சு மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறேன். மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய வேற்றுமையும் பகைமையும் விரட்ட சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பொதுத்தெளிவு, பொது உடைமை, கல்வி உரிமை, அதிகாரி உரிமை ஆகியவை வேண்டும். அப்படிப்பட்ட சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கத்தான் திராவிட மாடல் அரசு பாடுபட்டுக் கொண்டிருக்கு. இன்னும் சொல்றேன், சிலர் கேட்கிறாங்க, இவங்க பவள விழா கொண்டாடுறாங்க, நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க, ஆனா இங்க எதுவும் மாறலையே அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுடைய கேள்வியில் இருக்கிறது அக்கறை இல்லை, ஆணவம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா நாங்க உருவாக்கின கட்டமைப்பை உங்களால் உடைக்க முடியல பாருங்க என்று சவால். அது இங்க கூடியிருக்கக்கூடிய தோழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த நூறு ஆண்டுகள்ல நாம மாற்றத்திற்கான விதைகளை மட்டும்தான் விதைச்சிருக்கோம். இங்க எதுவுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் செய்தி போறாங்க, நாட்டில் நடக்கிற செய்திகளை உற்று பாருங்க. தமிழ்நாடு ஏன் தனித்து உயர்ந்து நிற்கிறது புரியும். தந்தை பெரியாருடைய இயக்கம் முடிஞ்சிடும் நினைச்சாங்க. பேரறிஞர் அண்ணா இருந்தார், அடுத்த தலைவர் கலைஞர் வந்தார். கலைஞருக்கு பிறகு இயக்கம் அவ்வளவுதான் என்றார்கள். மக்களின் ஆதரவோடு நான் வந்தேன். என்னை பற்றி என்னென்னவோ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க, இப்பவும் பரப்புறாங்க. நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களாக மட்டுமே பதிலடி கொடுத்துருக்கேன்.
இந்த இயக்கத்துடைய கொள்கைகள் தமிழர்களுடைய ரத்தத்தை கலந்திருக்கக்கூடிய கொள்கைகள். கடைசி தமிழர்கள் மூச்சிற்கு வரை, அவர் உயிரில் சுயமரியாதை உணர்வு வரை எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் இந்த இனம் சளைக்காமல் போராடும். சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட வீட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது. இந்த இனத்திலிருந்து படிச்சு முன்னேறி ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது பிடிக்காது. இடஒதுக்கீடு பிடிக்காது பிடிக்காது, சமூக நீதி பிடிக்காது, சமத்துவம் பிடிக்காது, சரிசமமா உட்கார்றது பிடிக்காது, எல்லோரும் கோயிலுக்கு நுழைகிறது பிடிக்காது, அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகிறது பிடிக்காது, ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்காது, தமிழ் பிடிக்காது, தமிழர்கள் பிடிக்காது, நாம தலைவரும் நடக்கிறது பிடிக்காது. இந்த நூற்றாண்டுல கொஞ்சம் நஞ்சமா நம்ம மக்களுக்கு கிடைச்ச வேக வேகமா கிடைத்திருப்பது வேக வேகமா பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. சுயமரியாதை இயக்கம் தேடி தந்த வேத பறிக்கிற சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அறிவியல பின்னுக்கு தள்ளி பிற்போக்குத்தனங்களையும் ஆதிக்கத்தையும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய நாட்டையும் ஒரு நூற்றாண்டுக்கு பின்னோக்கி எடுத்துச் செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அறம்தான் திராவிட மாடல். அதனால்தான் அண்ணாவும் கலைஞரும் சொல்லாத இந்த சாமி ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகிறாங்க. அவங்களுக்கு நிறைவேற்றணும்னா நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல் சொல்லிட்டேன். அடுத்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன்னு சொல்ல போறோம். வரப்போறது அரசியல் தேர்தல் கிடையாது. தமிழினம் தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல். கொள்கையற்ற அதிமுகவினரால் பத்தாண்டுகள் பாழாய் போன தமிழ்நாட்டை மக்களின் ஆதரவோடு மீட்டெடுத்து இந்த நான்கு ஆண்டுகள்ல பலப்படுத்தி இருக்கிறோம். வரலாறு காணாத வகையில் வளர்ச்சி பாதையை நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். இதே திராவிடத்திற்கு எதிரான பாஜகவும் திராவிடம்னா என்னன்னே தெரியாத திரு பழனிசாமி அவர்களின் அதிமுகவும் மீண்டும் கபலீகரம் பண்ணலாம்னு பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டை நாசப்படுத்த துடிக்கக்கூடிய கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடு இருக்கணும். அதுக்காக தான் கொள்கை தெளிவும் போராட்ட குணமும் செயல் திட்டமும் ஒற்றுமை உணர்வும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தான் இருக்கு. எனவே ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி மத்தியில இந்த கூட்டணி வெற்றிக்கு நீங்கள் தான் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன்.
தமிழ்நாடு எப்போதும் மகிழ்ச்சியா வாழும் நிலைமையை உறுதி செய்ய பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வையும் தொடர்ந்து மக்களிடையே விதைக்கிற இந்த கருஞ்சட்டை பட்டாளம் உறுதிமொழி எடுக்கும் மாநாடுதான் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு திராவிடர் கழக மாநில மாநாடு. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியெடுப்போம், வென்று காட்டுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.